Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான டேஸ்டியான வடை ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இந்த வடை பாத்தீங்கன்னா டீ டைம் ஸ்நாக்ஸ்னு கூட சொல்லலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும், ரொம்பவே கிறிஸ்பியா இருக்கும். அந்த வடை எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கால் கப் அளவுக்கு நம்ம மெஷர்மெண்ட் கப்பால ஏதாவது நீங்க மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பால தான் எல்லா இன்கிரீடியன்ஸும் அளந்து எடுத்துக்கிட்டேன். இந்த கப்பால கால் கப் அளவுக்கு ரவை வந்து எடுத்து வச்சிருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை. கால் கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இப்ப இது கூட என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கேங்க. 5-6 பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் நீங்க கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம், இது ஆப்ஷனல் தான். சேர்த்துக்கிட்டு அந்த ஃபிளேவர் வந்து நல்லா இருக்கும். 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி. இப்ப இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸுகளா இது போல பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப இது கூட இன்னுமே வந்து நல்லா கிறிஸ்பியா கொடுக்கறதுக்காக பொட்டுக்கடலை வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன்லால வறுத்துட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை அதுவுமே வந்து வறுத்துட்டு ஒன்னும் பாதியமா தோல் நீக்கிட்டு வச்சிருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு அவல் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்ப வறுத்த வேர்க்கடலை பொட்டுக்கடலை இருக்கு இல்லைங்களா, அந்த சூட்லயே வந்து இது ஒரு நிமிஷத்துக்கு வரைக்கும் நல்லா வந்து வறுத்துட்டு கிறிஸ்பி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் சேர்த்து லைட்டா ஒரே ஒரு பல்ஸ் மோட்ல விட்டு நம்ம எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது போல ஒன்னும் பாதியமா வந்து இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம சாப்பிடும் போது கடிப்படும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப இதை நம்ம தனியா எடுத்து வச்சுக்கலாம். இப்ப நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப மிக்சிங் பவுல்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பொருட்களை எல்லாமே சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, சேர்த்து விட்டுக்கின பிறகு இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டு சேர்த்திருக்கோம். சேர்த்து இருந்தாலுமே இது கூட நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பார்க்கறதுக்கு நல்ல கலரும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாவும் இருக்குங்க. இது கூடவே நம்ம பல்ஸ் மோட்ல விட்டு எடுத்துட்டு வந்த வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்க அவல் இருக்கு இல்லைங்களா, அதையுமே சேர்த்து விட்டுக்கலாம்.
இப்ப இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மொத்தமா சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நம்ம பத்தலைன்னா பிறகு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இது போல மிக்ஸ் பண்ணும் போதுதான் நம்ம சேர்த்து இருக்கிற மிளகாய் தூள், உப்பு எல்லாமே வந்து இதோட நல்லா மிக்ஸ் ஆயிட்டு வரும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க ரவை, மைதா, அரிசி மாவு இது எல்லாத்தையுமே சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இது போல நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க ஒரு முறை. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு வடை பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப இலக்கமாவும் இல்லாம ரொம்ப திக்காவும் இல்லாம நல்லா ஒரு மீடியம் சைஸுக்கு அது போல நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்க, இது போல நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்ப அப்படியே நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சி வரட்டும். எண்ணெய் காஞ்சி வர டைமுக்கு வரைக்கும் இது அப்படியே ஊறி இருக்கட்டுங்க. இப்ப மூடி போட்டு விட்டுடலாம், அந்த மாவு காஞ்சி வராம இருக்கிறதுக்காக. பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப நீங்க வாழை இலை அப்படி இல்லைன்னா வந்து பிளாஸ்டிக் கவர் எதுனாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் வாழை இலை இருக்கிறதுனால நான் வாழை இலையை நான் பயன்படுத்திக்கிறேன். இப்ப கையில வந்து ஒட்டி வராம இருக்கிறதுக்காக கொஞ்சமா வந்து நான் ஆயில் வந்து கையில தடவிக்கு விட்டுக்கினேன். இப்ப கொஞ்சமா மாவு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் இருக்கணும். இப்ப அப்படியே தட்டி விட்டுட்டு அது நல்லா வந்து நம்ம கிறிஸ்பியா வர்றதுக்காக 3 விரல் பதிஞ்ச மாதிரி இது போல இப்படி செய்து விட்டுக்குங்க. இது போல செய்யும் போது நல்ல கிறிஸ்பியா வெந்து கிடைக்கும் நமக்கு. பாருங்க, இது போல. இப்ப ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம தட்டி வச்சிருக்க வடையை வந்து அப்படியே நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, நான் 3 வடை சேர்ற மாதிரி நான் சேர்த்திருக்கேன். இப்ப சேர்த்த உடனேயும் நீங்க திருப்பி விட்டுற வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தின்னா திரட்டி நம்ம சேர்த்து இருக்கிறதுனால வடை வந்து டக்குன்னு வந்து உடஞ்சி வந்துடும். அதனால நீங்க பார்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திருப்பி விட்டுக்குங்க. மீடியமான ஹீட்லயே வெந்து வரட்டும். பாருங்க, இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க எந்த வடையை சேர்த்துனீங்களோ அதை வந்து நீங்க முதல்லவே நீங்க திருப்பி விட்டுக்குங்க.
பபுள்ஸ் எல்லாம் முழுமையா அடங்கி வரட்டும். பாருங்க, பபுள்ஸ் எல்லாம் அடங்கி வந்துருச்சு. வடையும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். இந்த வடையை பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஆயிலே வந்து குடிக்காதுங்க. ரொம்ப கிறிஸ்பியாவும் இருக்கும், டேஸ்டியாவும் இருக்கும். ஈவினிங் டைம்ல நீங்க இது போல நீங்க செய்து கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப நம்ம வாழை இலையில சர்வ் பண்ணிக்கலாம். இதே போல எல்லா வடைகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டு பிறகு பார்க்கலாம். பாருங்க, மாவு ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம். நொடியில ஒரு சூப்பரான கிறிஸ்பியான tea time snacks வடை சூப்பரா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்ப பாருங்க, எவ்வளவு கிறிஸ்பியா இருக்கு பாருங்க. ரொம்பவே மொறுமொறுப்பான இந்த வடை ரெசிபி கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிக்கும். நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. வடைனாவே கண்டிப்பா நம்ம பருப்பு ஊற வச்சு தாங்க செய்ய முடியும். இது போல நீங்க இன்ஸ்டன்டா வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சு டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துல இந்த வடையை செய்து முடிச்சிடலாங்க. ரொம்பவும் கிறிஸ்பியாவும் இருக்கும். டக்குன்னு செய்யக்கூட ரெசிபின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த வடை ரெசிபி கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல டேஸ்டியான சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சந்தியா குட்டி சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.